என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் பதினேழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பொன் வெள்ளி வரம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் முதல் பனிரெண்டு வசனங்கள். என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். அப்போஸ்தலர் மூன்று ஆறு. இந்த பகுதியில் ஒரு பெரிய அற்புதத்தை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தரும் குணமாக்கும் வரம் செயல்பட்டதையும் அதனால் தேவன் துதிக்கப்பட்டதையும் வாசிக்கிறோம். நாமும் கூட தேவனை துதிக்கிறோம். இது போதாது. இச்சம்பவத்தின் பின்னணியிலிருந்து வேறு சில சிறிய ஆனால் அரிய காரியங்களை கற்றுக்கொள்ள முனைவோம். முதலாவது, சிலர் சேர்ந்து ஒரு சப்பானியை சுமந்து வந்து தேவாலய வாசல் அண்டையிலே வைத்தார்கள். இயேசு வாழ்ந்த காலத்தில் இதே போல ஒரு திமிர்வாதக்காரனை நாலு பேர் அவரிடம் சுமந்து கொண்டு வந்தார்கள். இவ்வாறு தேவாலயத்திற்கோ இயேசுவிடத்திற்கோ வர முடியாதிருக்கும் உடலில் ஊனமுற்றோரையும் உள்ளத்தில் ஊனமுற்றோரையும் அழைத்து வருவது நமது பொறுப்பு. இரண்டாவது, பேதுரு வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்றார். பேதுருவினிடத்தில் குணமாக்கும் வரம் இருந்தது. இன்றும் ஆங்காங்கே ஒரு சிலருக்கு குணமாக்கும் வரம் உண்டு. அவர்கள் குணமாக்கலாம். ஆனால் நாம் என்ன செய்யலாம்? என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அவர்கள் சுகமாகும்படியாக மருத்துவ உதவிகள் கிடைக்க உதவி செய்யலாமே. வெள்ளியும் பொன்னும் உள்ள சபைகளும் உண்டு, விசுவாசிகளும் உண்டு. அப்படி செல்வம் பெற்றிருந்த ஒரு அன்பர் கண்புரை நோயுற்றிருந்த ஒரு பெண் வேலை செய்ய இயலாமல் ஆலய வாசலுக்கு உதவி தேடி வந்தபோது பண உதவி செய்து கண் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள உதவினார். அதன் பின் அப்பெண் சுமார் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்து தேவனை துதித்து கொண்டே வாழ்ந்தார். அன்பர்களே, உதவி செய்வதும் ஒரு வரம் என்று வேதம் சொல்லுகிறதே.
ஐடா ஸ்காடரை பற்றி சிந்தித்து பாருங்கள். அவரிடம் குணமாக்கும் வரம் இல்லை. ஐயோ, இந்திய கர்ப்பிணிகள் மருத்துவ வசதியின்றி சாகிறார்களே, இவர்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டுமே என்று அவர்களுக்குள் இருந்த கிறிஸ்துவின் அன்பு அவர்களை உந்தி தள்ளியதால் தாய்நாடான அமெரிக்கா போய் வெள்ளியையும் பொன்னையும் பெற்று கொண்டு வந்து மருத்துவ கல்லூரி நிறுவினார்கள் அல்லவா? மருத்துவமனையும் மருத்துவ கல்லூரியும் கட்டினார்கள் அல்லவா? இன்று அதனால் லட்சக்கணக்கானோர் சுகம் பெற்று தேவனை துதிக்கிறார்கள் அல்லவா? ஆயிரக்கணக்கானோர் சிறந்த மருத்துவர்களாகி தேவனுக்கு மகிமை சேர்க்கிறார்கள் அல்லவா? நமக்குள்ளதை ஆண்டவருக்காய் பயன்படுத்துவோம். அது ஐந்து அப்பமாக இருந்தாலும் சரி, குணமாக்கும் வரமாய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் துதிக்கப்படுவார். நமக்குள்ளதை ஆண்டவருக்காக பயன்படுத்துவோம். அது ஐந்து அப்பமாக இருந்தாலும் சரி, குணமாக்கும் வரமாய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் துதிக்கப்படுவார். பொன்வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ இவ்வன்பிற்கிணையாகுமோ? அன்னையினும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. அன்னையினும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. ஜெபம். தேவனே, உம் அன்பையும் வல்லமையையும் எனக்கு தாரும். அப்போது நான் உம் நாமத்தை மிகுதியாக மகிமைப்படுத்துவேன். ஆமேன்.